ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. பதினெண் சித்தர் திருவடி போற்றி. இந்தியாவின் தமிழகத்தில் சித்தர்கள் வாழ்ந்த மலைகளாக கருதப்படும் சதுரகிரி மலை, கொல்லிமலை, சுருளிமலை, பொதிகை மலை, வெள்ளியங்கிரி மலை போன்ற மலைகளில் குறிப்பிடத்தக்க மலையாக கருதப்படுவது, பிரதானமாகவும் கருதப்படுவது சதுரகிரி மலை. அடுத்து கொல்லிமலை. இது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இம்மலைகளில் உள்ள அதிசயங்களும் மர்மங்களும் அமானுஷ்யங்களும் இன்றைய காலகட்டத்தில் பரவலாக மக்களுக்கு தெரியவில்லை என்பதே முற்றிலும் உண்மை. கொல்லிமலை கொல்லிமலை பற்றி கூறும்போது கொல்லிமலை கொல்லிமலையை பற்றி தெரிய வேண்டுமென்றால் சித்தர்கள் வடித்த நூல்களில் காலங்கிநாதர் மலைவளம் என்னும் கொல்லிமலை ரகசியம் என்னும் ஒரு நூல்தான் சுமார் நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு வெளிவந்த இந்நூல் மூலம்தான் கொல்லிமலையில் உள்ள அதிசய மூலிகைகளை பற்றி ஜோதிடர்களும் மாந்திரீகர்களும் சித்த மருத்துவர்களும் பரவலாக அறிந்து கொண்டனர். ஆனால் அந்த நாம் குறிப்பிடும் நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு தொன்று தொட்டு சித்த மருத்துவர்களும் மூலிகை ஆர்வலர்களும் மாந்திரீகவாதிகளும் ஜோதிடர்களும் அதிசய மூலிகைகளை கண்டறியவும் மூலிகைகளை சேகரிக்கவும் கொல்லிமலையை பிரதானமாக பயன்படுத்தி வந்துள்ளனர். ஆனால் அதை வெளி உலகிற்கு தெரியாமலும் ரகசியமாகவே காத்துள்ளனர். ஆக நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு இந்த மூலிகைகளை பற்றி நூல் வடிவில் அளி அளித்தவர் திருச்சி மாவட்டத்தில் உறையூர் என்னும் பகுதியில் வாழ்ந்த சித்த மருத்துவர் மற்றும் ஒரு ஆன்மீக நெறியாளரான எம் என் பாலகுருசாமி ஐயா அவர்கள்தான் இந்த நூலை ஓலைச்சுவடியாக இருந்த அந்த பிரதியை மிகவும் சிரத்தையை கொண்டு அதை எழுத்து வடிவில் பதிப்பித்து ஒரு பாடல் வடிவில் இருந்த ஒரு ஓலைச்சுவடி பிரதியை எளிய நடையில் அனைவரும் படித்து அறியும் வண்ணமாக ஒரு நூலாக எழுதி வெளியிட்ட ஒரு அரிய நூல்தான் காலங்கிநாதர் மலைவளம் ஐநூறு என்னும் மரணம் மாற்றும் மூலிகைகள் என்னும் ஒரு அரிய நூல். கொல்லிமலையை பற்றி வேறு சித்தர்கள் ஏதும் குறிப்பிட்டுள்ளார்களா என்று பார்க்கும்போது கோரக்கர் மலைவாகடம் என்னும் நூலில் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மலைகளையும் கோரக்கர் பெருமான் அதில் ஒவ்வொரு மலைகளிலும் உள்ள அரிய மூலிகைகள், அதாவது மூலிகைகள் என்றால் மருத்துவத்திற்கு மட்டுமே பயன்படும் என்று அனைவரும் நினைத்துள்ளனர். ஆனால் மூலிகைகள் என்பது நோய்களை போக்குவது என்று மட்டுமல்ல, rasavatham எனப்படும் ஒரு உலோக மாற்றத்திற்கும் அது உதவக்கூடிய ஒரு மூலிகைகள் உள்ளன. மேலும் காயகற்பம் எனப்படும் உடலை அழிய விடாமல் காக்கும் தன்மையுள்ள மூலிகைகளும் ஏராளமாய் மலைப்பகுதிகளில் உள்ளன. இம்மூலிகைகளை இம்மூலிகைகளை அடையாளம் காட்டுவதற்காக மிகவும் ஒரு எளிய ஒரு இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஒரு ஊருக்கு செல்வதற்கு வழிகாட்டி மேப் என சொல்வார்கள். அதுபோல் ஒரு மேப் ஒரு வழிகாட்டியாக அது ஒரு மலையை குறிப்பிட்டால் அந்த மலையில் எந்த இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும், அது எந்த திக்கில் செல்ல வேண்டும், எவ்வளவு தூரம் சென்றால் எந்த அடையாளத்தின் அருகில் இந்த மூலிகை இருக்கும், அந்த மூலிகையின் அடையாளம் என்ன என்று மிகவும் விரிவாக குறிப்பிட்ட ஒரு கோரக்கர் பெருமான் குறிப்பிட்டுள்ள ஒரு பல வகையான மூலிகைகளை கண்டறிந்து குறிப்பிட்டுள்ள ஒரு அரிய நூல்தான் கோரக்கர் மலைவாகடம் என்னும் நூலாகும். இதுவும் சுவடி வடிவில் இருந்ததுதான். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாம் வருடங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடங்களில் மதுரையில் வாழ்ந்த மகான் கு குருசாமி கோனார் என்னும் ஒரு மகான் ஏ ஒவ்வொரு வருடம் இருந்த ஒவ்வொரு ஊர்களிலும் உள்ள ஒரு ஜோதிடர்கள், மடாலயங்கள், ஆர்வலர்கள், சித்த மருத்துவ ஆர்வலர்கள், சித்த மருத்துவர்கள், மாந்திரீகர்கள் இவர்களை ஒவ்வொரு ஊர்களாக சென்று அவர்களை கண்டறிந்து அவர்களிடமிருந்த ஓலைச்சுவடிகளை பெற்று அந்த அதன் பிரதிகளை எழுத்து நடையில் எழுதி அதை நூல்களாக வெளியிட்டவர் தான் குருசாமி கோனா என்ற பெயர் கொண்டவர். குருசாமி கோன் என்ற பெயர் பழைய சித்த மருத்துவம், சித்தர் பாடல்கள் கொண்ட நூல்களில் முதல் பகுதியில் அந்த பெயர் கொண்டிருக்கும். அவர் பதிப்பித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாம் வருடங்களில் பதிப்பித்த ஒரு நூல்தான் கோரக்கர் மலைவாகனம் என்னும் நூலும். ஆக கொல்லிமலை என்று குறிப்பிடும்போது இதை வெளிப்படையாக ஓரளவுக்கு அறிந்து கொள்ளும் நூல்கள் என்றால் ஒன்று காலங்கிநாதர் மலைவளம் என்னும் ஐநூறு என்ற நூல் ஒன்றும், இன்னொன்று கோரக்கர் மலைவாகனம் என்னும் நூலில் ஓரளவுக்கு ஓரளவிற்கான தகவல்களை அதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். மேலும் இவைகள் இல்லாமல் எமது ஆய்வில் எங்களது ஆய்வில் கொல்லிமலையில் சுமார் பதினெட்டு வருடங்களுக்கு மேல் ஒவ்வொரு மலைகளையும் நாங்கள் மூலிகைகளுக்காகவும் மற்றும் உதக நீர் சம்பந்தப்பட்டதுக்காகவும் மற்றும் சித்தர் கலைகளில் ஒரு அரிய ரகசியங்களை அறிந்து கொள்வதற்காகவும் ஒவ்வொரு மலைகளையும் தேடி ஆராய்ந்ததில் எமக்கு கிடைத்த ஒரு அரிய ஓலைச்சுவடி தான் கொல்லிமலை கலிங்கம் எனப்படும். இந்த கொல்லிமலை கலிங்கம் என்னும் அரிய ஓலைச்சுவடியில் காயகற்பம் எளிய முறையில் செய்வதற்கான ரகசியங்களும், rasavatham எளிய முறையில் செய்வதற்கான சூட்சுமங்களும், அதாவது மூலிகைகளை கொண்டே செய்து இதை முடிப்பதற்கான சூட்சுமங்கள் அனைத்தும் எளிய நடையில் எழுதப்பட்ட ஒரு அரிய ஓலைச்சுவடி தான் கொல்லிமலை கலிங்கம் என்ற பெயர் கொண்ட ஒரு ஓலைச்சுவடியாகும். இந்த ஓலைச்சுவடியில் சதுரகிரி மலையில் உள்ள அரிய மூலிகைகளை பற்றியும் கொல்லிமலையில் உள்ள அரிய மூலிகைகளை பற்றியும் மிக விபரமாக உள்ளது. இதுவும் கோரக்கர் மலைவாகனம் போன்ற அதே அங்க அடையாளங்கள் அடையாளங்களை, அதாவது ஒவ்வொரு அடையாளங்களின் அருகில் எப்படி மூலிகையை கண்டறியலாம் என்பதை என்பதனை விரிவாக விளக்குகின்றது. அந்த கொல்லிமலை கலிங்கம் என்னும் ஓலைச்சுவடியில் உள்ள அரிய தகவல்களை இப்போது பார்ப்போம். கொல்லி என்பது சேரன், அதாவது சோர சேரன், சோழன், பாண்டியன் என்ற மூன்று மன்னர்களிலும் சேரன் ஆண்ட மலைகளில் ஒன்றுதான். அவர் சேர மன்னனின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு மலையாக இருந்ததுதான் கொல்லிமலை ஆகும். இம்மலையின் மேல் கலிங்கம் என்ற ஊர் ஒன்று அப்பொழுதே இருந்துள்ளது. இப்பொழுதும் கலிங்கம் என்ற பெயர் கொண்ட ஒரு ஊர் உள்ளது. இந்த கலிங்கத்திற்கு வடக்கே பரந்த பாறை உண்டு.
இங்கிருந்து ஒரு நாழிகை தூரத்திற்கு, அதாவது மேற்கு திக்கில் சென்றால் ஊசிக்கல் நெறிக்கல் நிறைந்திருக்கும். அதில் அழுகண்ணி உண்டு. அழுகண்ணி என்ற பெயர் கொண்ட ஒரு அரிய மூலிகை உண்டு. அதனுடைய இலை, அதனுடைய காய் கெட்டியாக இருக்கும். அதனுடைய இலை சன்னமாயும் பூ மஞ்சள் நிறமாகவும், இதில் எந்த நேரமும் நீர் பொசிந்து கொண்டும், அதாவது வியர்வை துளி போல் பொசிந்து கொண்டும் இருக்கும். அதன் காய் கெட்டியாக இருக்கும். அதன் அருகில் அதற்கு மேல் புறத்தில், அதாவது மேற்கு புறம், தொழுகண்ணி என்ற மூலிகை ஒன்று உண்டு. இதன் இலை நீளமாய் பசுமையாய் இருக்கும். சூரியன் திரும்பும் திசை இதுவும் திரும்பும் திரும்பும் அதாவது சூரியகாந்தி செடியைப் போல். இது தொழுகண்ணி என்று குறிப்பிடும் ஒரு மூலிகை. இந்த தொழுகண்ணி மூலிகை சூரியன் எந்த பக்கம் உதிக்கின்றதோ, உதித்து எந்த பக்கம் சென்று செல்லுகின்றதோ அந்த புறமே இந்த தொழுகண்ணி மூலிகையும் செல்லும். அது இதன் இலை நீலி நீளமாய் பசுமையாய் இருக்கும். சூரியன் திரும்பும் திசை திரும்பும். புத்துளிர், அதாவது புதிதாக துளிர்க்கும் அந்த துளிர் இலை கருப்பாக இருக்கும். இலை மற்றும் பெரிதாக வளர்ந்த இலை வெள் வெள்ளையாக இருக்கும். பூ மையாக இருக்கும். பூ மை போன்ற நிறத்தில் இருக்கும். அழுகண்ணி தொழுகண்ணி இவை இரண்டினது சாற்றையும் பிழிந்து ஒரு கரண்டியில் விற்று மூன்று விராகன் எடை ரசம், அதாவது பாதரசம் விட்டு அந்த சாற்றை இந்த இரண்டு மூலிகைகளின் சாற்றை கொண்டு சுருக்கு கொடுக்க, அதாவது ரசத்தை ஒரு நெருப்பின் நெருப்பில் காட்டி ஒரு கரண்டியில் ஊற்றி நெருப்பின் மேல் வைத்து இந்த இரண்டு மூலிகையின் சாற்றுகளை சிறிது சிறிதாக விட்டுக்கொண்டே வர ரசம் கட்டி ரசமணியாக ஆகும். இது இம்மணி அபரிமிதமான தெய்வீக தன்மை கொண்டதாகும். இந்த ரசமணியுடன் நான்குக்கு ஒன்று என்ற அளவில் கெந்தி எனப்படும் சல்பர் கந்தகத்தை சேர்த்து உருக்க செம்பாகும். இந்த rasamani செம்பாகிவிடும். இவற்றின் தூளை திரிகடி அளவில் அமுரி, அமுரி என்பது அகரத்திலிருந்து முறித்து எடுக்கப்படும் ஒரு ஒரு நீர், அதுதான் அமுரி. சிறுநீர் அல்ல, அமுரி என்பது இது சிறுநீர் அல்ல. அந்த அமுரியில் கலந்து கொண்டு இந்த ரசக்கட்டை, இந்த ரசக்கட்டு, அதாவது இப்போது முன்பு கூறிய இந்த ரசமணியை கந்தகத்தை கொண்டு தூளாகச் செய்து உரல் உலக்கை சப்தமில்லாத இடத்தில் ஒரு மண்டலம் கொள்ள நரை திரை மாறும். இரு மண்டலம் கொள்ள முந்நூறு வருடம் உயிரோடு இருப்பான். ஆறு மாதம் ஆறு மாதம் கொண்டால் அநேக காலம் இருப்பான்.
இந்த அழுகண்ணி தொழுகண்ணி இருக்கும் இடத்திலிருந்து இந்த அடையாளங்களை சொல்லிய இந்த பாறையில் இருந்து இரவு காலம் இருந்து கொண்டு இரவு இருந்து கொண்டு இரவில் பார்த்தால் தென்மேற்கு மூலையில் ஜோதி விருட்சம் தெரியும். இதை எப்படி அறிந்து கொள்வதென்றால், இந்த ஜோதி விருட்ச மரப்பட்டையிலிருந்து கசியும் பால் கசியும் பால் ஒரு மின்மினி பூச்சிகள் நிறைந்த ஒரு ஒளி கொடுப்பது போல் மிகவும் பிரகாசமாக ஒளியுடன் அந்த பட்டையில் உள்ள கீற்றில் வடியும் பாலிலிருந்து ஜொலிக்கும் இந்த வெளிச்சத்தை கண்டு அறிந்து கொள்ளலாம். இதுவே ஜோதி விருட்சமாகும். இந்த ஜோதி விருட்ச மரத்தின் பட்டையை கல் கொண்டு தட்டி எடுத்து வந்து எருமைப்பாலில் ஊற போட்டு பருத்தி விதை பிரமாணம் கந்தகம் கூட்டி இருபத்தி ஓரு நாள் அரைத்து தேற்றான் விதை அளவு உருண்டை செய்து நிழலில் உலர்த்தி பசுவின் பாலுடன் அருந்த காய சித்தி உண்டாகி அநேக காலம் இருப்பான். இது ஒரு அரிய காயகற்பமாகும். இதிலிருந்து தென்மேற்காக அரை நாழிகை தூரம் சென்றால் ஒரு பள்ளம் இருக்கும். அதற்கு மேல் புறத்தில் சுணங்கி விருட்சம் என்ற ஒரு மரம் உண்டு. இதன் இலை நீளமாகவும் தடிப்பான சுனையுடனும், அதாவது பஞ்சு போன்ற ஒரு சுனை இருக்கும். இது கருப்பாக இருக்கும் இலை. இதன் காய் நாய்க்குட்டி போல் கூப்பிடும். அதாவது இந்த காயிலிருந்து ஒரு சிறிய சப்தம் நாய் கூப்பிடுவதை போன்றே கத்தும். இது கீழே விழுந்து பத்து நொடி ஆனவுடன் இந்த காய் மரத்தை நோக்கி செல்லும். இந்த தகவல் ஒரு அதிசயமாக தெரியலாம். ஆனால் இது பல்வேறு சித்தர்கள் நூல்களில் இதன் விவரங்களை குறிப்பிடுகின்றனர். அதாவது சுணங்கி விருட்சம் என்னும் மரத்தின் இருந்து விழுகும் இந்த காய் திரும்பவும் போய் மரத்திலேயே ஒட்டிக்கொள்ளும் என்று பல்வேறு சித்தர்கள் நூலில் குறிப்பிடுகின்றனர். இதற்கு முன்னே எடுக்க சொர்ண வெண்ணெய் போலிருக்கும். அதாவது இந்த காய் விழுந்தவுடன் எடுத்தால் சொர்ண வெண்ணெய் போன்று மிகவும் மென்மையாக இருக்கும். இந்த மரத்தின் பூவை உலர்த்தி சூரணம் செய்து கருப்பு ஆட்டின், அதாவது கருப்பு வெள்ளாட்டின் பாலில் கொள்ள உடல் தங்க நிறம் உண்டாகும். அதாவது தங்க பஸ்பம் சாப்பிட்டால் என்ன பலன்கள் கிட்டுமோ அதுபோன்று தங்க பஸ்பம் உண்டான சாப்பிட்டதுக்கு உண்டான பலன்களும் கிட்டும். உடல் தங்க நிறமாகும்.
மேலும் சகல பாக்கியமும், அதாவது இவன் முயற்சி செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றியடையும். இவனுக்கு முகவசியம், ஜனவசியம் போன்ற அனைத்து வசியங்களும் ஏற்படும். சகல வித்தையும் இவனுக்கு கைகொண்டாகும். மேலும் ஒரு மண்டலம் அமுரியில் கொள்ள சித்தனாவான். அமுரி என்று நாம் குறிப்பிடுவது, அமுரி என்பது சில பரிபாசை விளக்க நூல்களில் சிறுநீர் என்று எழுதி வைத்துள்ளனர். ஆனால் அமுரி என்பது சிறுநீர் அல்ல. புலியடி மூலம் புலியடி மூலி விவரம் சொல்ல கேள். அரப்பளீஸ்வரர் கோவில் பின்புறமாய் தென்கிழக்கு மூலையில் வழியே ஒரு நாழிகை தூரம் போனால் அங்கே ரெட்டை குண்டு மேடு உள்ளது. அது ரெட்டை குண்டு ஓடை என்று சொல்லப்படும். அந்த மேட்டில் முளைத்ததெல்லாம் புலியடி மூலி ஆகும். அது குத்துச்செடி போல் முளைத்து ஒரு முழ உயரமாய் இருக்கும். செடி சுற்றிலும் கிளைகள் படர்ந்து பூமியில் சுற்றி படர்ந்து இருக்கும். இலைகள் புலிப்பாதம் போல் இருக்கும். இலையை திருப்பி பார்த்தால் புலியைப் போலவே சாறை சாறையாய் கோடுகள் இருக்கும். இந்த இலை வெள்ளை பச்சையாய் இருக்கும். இந்த இலையை பறித்து சாறு பிழிந்து கொண்டு இரும்பு இரும்பை தகடு தட்டி சுருட்டி பழுக்க காய்ச்சி இந்த இதன் சாற்றில் மூன்று முறை துவைக்க, அதாவது சுருக்கு கொடுக்க செல்லு அரித்தது போல் இருக்கும். மீண்டும் மூன்று முறை சுருக்கு கொடுக்க இரும்பு தகடு கொஞ்சம் சிவந்து இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு வெட்டி ஒரு மூசையின், அதாவது கொல்லர்கள் உருக்கும் ஒரு குகை மூசையில் போட்டு வெங்காரம் கொடுத்து உருக்கி எடுத்து தகடு தட்டி காட்டு வெற்றிலையை அரைத்து இந்த தகடுக்கு கவசம் செய்து ஏழு சீலை மண் செய்து கஜபுடம் போட பவுனுக்கும் மேலாய், அதாவது சொர்ணம் என்ற தங்கத்திற்கு மேலாக மாற்று தோன்றும். அதாவது இரும்பு சொர்ணமாகும், தங்கமாகும். இந்த இடத்திற்கு கீழ்ப்புறமாய் சுற்றி பார்த்தால் முப்பிரண்டை காணும். அதாவது இன்று பிரண்டை அனைத்தும் நான்கு பட்டைகள் கொண்டது. இதில் குறிப்பிடும் பிரண்டை மூன்று பட்டைகளே இருக்கும். அதை கொண்டு வந்து இடித்து சூரணம் செய்து திரிகடி அளவு பசும்பாலில் காலை மாலை இருவேளை உண்ண அழியாத காயமாயிருக்கும். அதாவது தேகம் சித்தியாகி காயம் கற்பமாகும். காயம் அதாவது உடல் அழிவற்ற நிலையில் ஆகும். இதனை இந்த முப்பிரண்டையை இடித்த பிழிந்த சாற்றில் வெள்ளி ஈயத்தை, வெள்ளி ஈயம், அதாவது ஆங்கிலத்தில் டின் என்று குறிப்பிடுவார்கள், வெள்ளி ஈயம், இந்த வெள்ளி ஈயத்தை உருக்கி இந்த முப்பிரண்டை சாற்றில் உருக்கி உருக்கி இந்த முப்பிரண்டை சாற்றில் ஊற்ற வேண்டும். இதுபோல் மடக்கி திரும்பவும் திரும்பவும் இருபத்தி ஓரு முறை வெள்ளி ஈயத்தை உருக்கி முப்பிரண்டை சாற்றில் உருக்கி சாய்க்க இந்த வெள்ளி ஈயம் வெள்ளியாக மாறும். இதுவும் ஒரு ரசவாதமாகும். இந்த குறிப்பிட்ட இந்த கலிங்கம், அதாவது கொல்லிமலையில் உள்ள கலிங்கத்திற்கு வடபுறமாய் ஒரு நாழிகை வழி தூரம் போனால் ஊசிக்கல்லும் நெருஞ்சிக்கல்லுமாய் இருக்கும். அதற்கு நேராக வடக்கே போனால் இரண்டு நாழிகையில் வடக்கு புறமாய் சென்றால் ஒரு பேரிலவ மரம் உண்டு. அதை சுற்றி பனியாக இருக்கும், ஜலம் மிகுதியாய் இருக்கும். பாறை போல் தோன்றும் அவ்விடத்தில் மாதாக்கள் இருப்பார்கள். அதாவது சப்த மாதாக்கள் என்று குறிப்பிடுவார்களே, சித்தர்களுடன் வாழ்ந்து வரும் அந்த அந்த மாதாக்கள் தோன்றுவார்கள். அவர்கள் யாருடனும் பேச மாட்டார்கள். அவர்களை பணிந்து வணங்கினால் ஏன் வந்தாய் என்று கேட்பார்கள். உங்களிடம் பணிந்து தொண்டு செய்ய வந்தேன் என நாம் கூறினால் அருள் கூர்ந்து அவர்கள் ஆசீர்வாதம் செய்வார்கள். அதனால் இறைநிலை பேரின்பம் கிட்டும். அந்த உணர்வுடன் பேரிலவ விருட்சத்தை தழுவினால், அதாவது அந்த பேரிலவ விருட்சம் விருட்சம் என்ற அந்த மரத்தை கட்டிப்பிடித்தால் நம் தலையில் உள்ள முடை முடியில் அனைத்தும் ஒன்று சேர்ந்து சடையாக, அதாவது இன்று யோகிகள் முனிவர்களுக்கு அந்த சடை விழுகும், அதேபோல் இந்த மரத்தை தழுவ தழுவினாலே சடை விழுந்துவிடும். அந்த கணமே எல்லா பதவியும் கிட்டும். அதாவது ஆன்மீகத்தின் உயர்நிலை பதவிகள், பேரின்ப பதவிகள் அனைத்தும் கிட்டும். காயம் சித்தியாகும். மாதாக்களும் சகஜமாக பேசுவார்கள். சித்தர்கள், அவ்விடத்தில் வாழும் சித்தர்கள் ரகசியங்களை உபதேசிப்பார்கள். அங்கே ஊறிக்கொண்டிருக்கும் அந்த பனி போல் ஊறிக்கொண்டிருக்கும் அந்த ஜலத்தை சாப்பிட்டால் முதுமை போல் இளமையாகும், காயம் கற்பமாகும். மாயா கொல்லி புகழை, இது ஒரு அபூர்வ மூலிகை. அந்த பேரிலவ விருட்சத்திற்கு மேற்கு புறம் ஒரு நாழிகை வழியில் செல்ல ஒரு கரடு உண்டு. அதில் மாயா கொல்லி புகழை என்ற அரிய மூலிகை உண்டு. அம்மூலிகை தங்க நிறமாயும் கூர்ச்சம்புல் செடியைப் போல், அதாவது கூர்ச்சம்புல் என்பது தர்ப்பை புல்லை குறிப்பதாகும். அந்த புல்லை போல் ஊசி மூக்கிலையாயும் இருக்கும். அவ்விடம் போனால் மாய்கை மயக்கம் உண்டாகும். அதாவது நீங்கள் மலை பகுதிகளில் சென்றால் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மதிமயக்கி, ஆள்மயக்கி, மதிமயக்கி வனம், ஆள்மயக்கி வனம் என்று இரு என்று கேட்பி கேட்டிருப்பீர்கள். இந்த ஆள்மயக்கி பூண்டு என்றும் குறிப்பிடுவார்கள், மதிமயக்கி பூண்டும் என்றும் குறிப்பிடுவார்கள். ஒரு சில மூலிகைகள் அதுபோல் அந்த பெயர் கொண்ட மூலிகைகள் உண்டு. அந்த மூலிகைகளை நாம் மிதித்து விட்டால் நாம் உடனே நம் புத்தி தவறி நாம் சுய சிந்தனை அற்றுவிடும். அந்த நிலையில் அந்த வனத்தையே சுற்றி கொண்டிருப்பார்கள். நாம் எங்கிருந்து வந்தோம், எதற்காக வந்தோம் என்ற நினைவில்லாமல் சுற்றி கொண்டிருப்பார்கள். அவர்கள் மேல் நாம் தண்ணீர் தெளித்தால் மட்டுமே சுய நினைவு திரும்பும். அதுபோல் அதுபோல் மாயா கொல்லி புகழை என்ற அந்த மூலிகையின் அருகில் சென் அருகில் சென்றாலே மாயையும் மயக்கமும் மயக்கமும் உண்டாகும். அப்போது நாம் அந்த நினைவு ஒரு பிரம்மை பிடித்தது போல் மாறத் தொடங்கும் முன் ஓம் தாயே லட்சுமி சுவாகா என்று ஆயிரம் உரு ஜெபித்து அப்பால் இந்த மந்திரம் ஜெபித்து கொண்டிருக்கும் போதே உங்கள் நினைவு தப்புவது அற்றுவிடும். உங்கள் சுய சிந்தனையுடனே இருக்கலாம். அதாவது ஓம் தாயே லட்சுமி சுவாகா என்ற ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரு ஜெபித்து கொண்டே இருக்க ஒரு ஆயிரம் முறை ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபித்து கொண்டு அதன் பிறகு ஆயிரம் முறை ஜெபித்த பிறகு அந்த இலையை உருவி தின்றால் உடனே காய சித்தியாகும். அறுபது காதம் அறுபது காதம் அதாவது ஒரு காதம் என்பது பத்து மைல் தூரம் என்று குறிப்பிடுவர். அறுபது காதம் மைல் பயணிக்க சித்தியாகும். நீங்கள் அறுபது காத மைல் தூரம் சென்றாலும் உடலில் ஒரு சி ஒரு சோர்வோ அயர்வோ ஏற்படாது. அதேபோல் உங்கள் ஆஸ்ட்ரோ டிராவல் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், அதாவது பரகாய பிரவேசம். மேலும் ககனமாய் பாய்வது என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது சித்தர்கள் ககன மார்க்கமாய் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு பறந்து செல்வது, அது போன்ற அந்த நிலையை அடையலாம். எந்த ஊரை நினைத்தாலும் அவ்விடம் போய் சேரலாம். சகல காரியமும் சித்தியாகும். இது அனைத்தும் மாயா கொல்லி புகழை என்ற அந்த மூலிகையை உண்பதால் ஏற்படும் அரிய பயன்களாகும். அடுத்து எருமை கணை விருட்சம். நாம் குறிப்பிட்ட அந்த மாயா கொல்லி புகழை என்ற அந்த மூலிகைக்கு இருக்கும் இடத்திற்கு மேற்கே சென்றால் பாலாறு போல வடகிழக்காய் தோன்றும். அந்த ஆற்றுக்கு வடக்கே போனால் ஒரு மடு உண்டு. அதில் எருமை மரம், எருமை கணை விருட்சம் மரம் வெகு கூட்டமாய் உண்டு. அந்த மரத்தை கீறி பார்த்தால் கருமையாய் இருக்கும், கையில் ஒட்டும். அந்த பட்டையை ஒரு பலம் எடுத்துக்கொண்டு கோசலம் விட்டு, அதாவது பசுமாட்டின் சிறுநீர் விட்டு, சோ வா வாக்கு சுவாக என்று ஆயிரத்தி இருபத்தி எட்டு உரு போட்டு இரு இருநூற்றி பதினேழு முறை இந்த மரத்தை சுற்றி இடம் வலமாக சுற்றி வந்து அந்த மரத்தை துளைத்து கலயம் வைத்து மரத்துடனே சீலை மண் செய்து கட்டிவிடவும். ஒரு கலயத்தை கட்டிவிடவும். மூன்று நாளிகைக்குள் அந்த கலயத்தை பிரித்து அதில் உள் வடிந்துள்ள பாலை ஒரு துட்டு எடை, அதாவது உள்ளங்கையில் ஒரு துட்டு எடை ஊட்டி ஊற்றி அதே அளவிற்கு ஒரு சுத்தமான தேனும் கலந்து ஒரு காசு எடை மிளகு பொடி சேர்த்து இதை கொல்ல, இது மூன்றையும், அதாவது இந்த எருமைக்கணை விருட்ச மரத்தின் பால் ஒரு துட்டு எடை, சுத்தமான தேன் ஒரு துட்டு எடை, மிளகு பொடி ஒரு காசு எடை, இது மூன்றையும் மத்தித்து, அதாவது ஒன்றாக சேர்த்து குழப்பி சாப்பிடவும். பின்பு இருபத்தி நா இருபத்தி ஏழு நாள் ஆன பிறகு சீயும் கோ வா என்று ஆயிரத்தி இருபத்தெட்டு உரு போட்டால் உலகம் உள்ளவரை இந்த காயத்துடன் வாழ்ந்து இருக்கலாம். இந்த காயத்திற்கு, அதாவது தேகத்திற்கு அழிவே கிடையாது. இது ஒரு மிகவும் அற்புதமான ஒரு காயகற்பமாகும். இம்மகத்துவம் வாய்ந்த மூலிகைகளை கண்டறிந்து நடைமுறையில் சித்தி பெற இறைவனின் கருணையும் சித்தர்களின் திருவருளும் குருவின் அருளாசியும் வேண்டி நிற்கும். நன்றி.